பின்னங்களின் வகைகள், டைப்ஸ் ஆஃப் Fractions. வாருங்கள், இப்போது பல்வேறு வகையான பின்னங்களை பற்றி அறிந்து கொள்வோம். நம்மிடம் மூன்று வகையான பின்னங்கள் உள்ளன. 5இல் 1, 5இல் 2 மற்றும் 5இல் 3. இவை அனைத்திலும் பகுதி ஒன்றுதான். இப்போது 5இல் 2 மற்றும் 7இல் 3 போன்ற வேறு சில பின்னங்களை பார்ப்போம். இவற்றின் பகுதிகள் வேறுபட்டவை என்பதை நாம் காண்கிறோம். எனவே பகுதிகள் ஒரே மாதிரியாக இருக்கும் போது பின்னங்களை ஒப்பிடுவது எளிதாகிறது. முதல் உதாரணத்தில் 5இல் 2 என்பதையும் 5இல் 3 என்பதையும் எடுத்துக்கொண்டால் 5இல் 3 என்பது 5இல் 2 விட பெரியது என்பதை நீங்கள் அறிவீர்கள். ஏனெனில் ஒன்றை 5 சம பகுதிகளாக பிரித்து அதிலிருந்து 3 பகுதிகளை எடுத்துக்கொண்டால் அவை அதிகமாக இருக்கும். அந்த இரண்டு பாகங்களை நீங்கள் எடுத்துக்கொண்டால் என்ன செய்வது? ஆனால் இப்போது நாம் இரண்டாவது உதாரணத்தை எடுத்துக்கொண்டால் நம்மிடம் 5இல் 2 மற்றும் 7இல் 3 என்ற இவற்றில் பெரியது என்று கேட்டால் எது பெரியது என்று சொல்வது கடினம். அதாவது நான் ஒரு ஆப்பிளை 5 சம பாகங்களாக வெட்டி அவற்றில் 2ஐ சாப்பிட்டால் மற்றும் அதே போன்ற ஆப்பிளின் 7 சம பாகங்களில் 3ஐ சாப்பிட்டால் இவற்றில் எது அதிகமானதாக இருக்கும்? இந்த எடுத்துக்காட்டில் விடை காண்பது எளிதல்ல. அதனால்தான் இத்தகைய பின்னங்களை சமான பின்னங்கள் என்றும் வேற்றுமை பின்னங்கள் என்றும் அழைக்கின்றோம். ஒரே பகுதியை கொண்ட பின்னங்கள் சமான பின்னங்கள் என்றும் வெவ்வேறு பகுதிகளை கொண்டவை வேற்றுமை பின்னங்கள் என்றும் அழைக்கப்படுகின்றன. இப்போது இவை தவிர வேறு சில வகையான பின்னங்களும் நம்மிடம் உள்ளன. இன்னும் சில உதாரணங்களை பார்ப்போம். இப்போது படத்தில் உள்ள இந்த வட்டத்தை பாருங்கள். இது ஒரு ரொட்டியை, தட்டையான ரொட்டி குறிக்கிறது. இப்போது இந்த ரொட்டியின் நான்காவது பகுதியை மட்டும் குறிப்பிட விரும்பினால் அதை எப்படி குறிப்பிட்டு காட்டுவது? 4இல் 1, 1/4. அதில் 2 பங்கை சாப்பிட்டு விட்டால் அதை எப்படி குறிப்பிட்டு காட்டுவது? 4இல் 2, 2/4. நான் 3 பங்கை சாப்பிட்டு விட்டால் அதை 4இல் 3, 3/4 என்று எழுதுகிறோம். நான் எல்லா பகுதிகளையும் சாப்பிட்டு விட்டால் முழு ரொட்டியையும் சாப்பிட்டு விட்டேன் என்று கூறுவேன். இதன் பொருள் 1இல் 1 அல்லது 1. நான் ஒன்றுக்கு மேற்பட்டவற்றை சாப்பிடுகிறேன் என்றால் நான் ஒரு முழு ரொட்டியையும் மற்றொன்றில் 1/4 பங்கையும் சாப்பிடுகிறேன் என்று வைத்துக்கொள்வோம். பின்னர் 4க்கு 4, 4க்கு 1 என்று சொல்வேன். அதாவது இவற்றை கூட்டினால் 4இல் 5, 5/4 என்று சொல்லலாம். எனவே இந்த பின்னங்களை பார்த்தால் முதல் மூன்று எடுத்துக்காட்டுகளில் அவை அனைத்தும் முழு பகுதியை விட குறைவான ஒன்றை கொண்டிருப்பதை காண்கிறோம். எனவே இந்த வகையான பின்னங்களை தகு பின்னங்கள் என்று அழைக்கிறோம்.
நான்கினால் நான்கு அல்லது நான்கில் ஐந்து என்ற எடுத்துக்காட்டில் மதிப்பு ஒன்று அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட முழு அளவாக உள்ளது அல்லது ஒன்றுக்கு மேற்பட்டவை என்று இவற்றை சொல்லலாம். எனவே இந்த பின்னங்களை தகா பின்னங்கள் என்று அழைக்கிறோம். எனவே தகு பின்னங்கள் என்பவற்றில் பகுதியை விட தொகுதி சிறியதாக இருக்கும் மற்றும் தகா பின்னங்கள் என்பவற்றில் பகுதிக்கு சமமாகவோ அல்லது அதைவிட அதிகமாகவோ தொகுதி இருக்கும். இப்போது ஒரு முழு ரொட்டியும் மற்றொன்றில் நான்கில் ஒரு பங்கும் சாப்பிட்ட எடுத்துக்காட்டை பற்றி மீண்டும் பேசுவோம். இதை மீண்டும் ஒரு முறை பார்ப்போம். இது ஒரு தகா பின்னம் என்பதை நாம் அறிவோம். ஆனால் இதை ஒன்றும் நான்கில் ஒரு பங்கும் 1¼ என்று எழுதலாம் அல்லது 4க்கு 4 என்று எழுதுவதற்கு பதிலாக 1 என எழுதலாம். இப்படி 1¼ 1 1/4 என்று எழுதினால் அது கலப்பு பின்னம் என்று சொல்லப்படும். எனவே ஒரு கலப்பு பின்னம் என்பது ஒரு முழு எண் மற்றும் தகு பின்னத்தின் கூட்டுத்தொகை ஆகும். எனவே நீங்கள் அதை ஒரு தகா பின்னமாகவோ அல்லது கலப்பு பின்னமாகவோ எழுதலாம். நாம் இன்னும் சில உதாரணங்களை பார்ப்போம். நான் ஒரு வாழைப்பழத்தில் பாதியை சாப்பிட்டால் அதை அரை 1/2 என்று எழுதலாம். அது தகு பின்னமாகும். ஆனால் நான் மிகவும் பசியாக இருந்து ஒரு முழு வாழைப்பழத்தையும் மற்றொரு பழத்தில் பாதியையும் சாப்பிட்டால் அதை எப்படி எழுதுவது? 1.5 1 அதன் அருகில் 1/2. இது ஒரு கலப்பு பின்னம். ஆனால் இதை 2க்கு 2 2/1 என்றும் எழுதலாம். இவற்றை கூட்டினால் அது 2/3 3/2 இருக்கும். அது ஒரு தகா பின்னமாகும். எனவே எத்தனை வகையான பின்னங்கள் உள்ளன என்பதை இங்கே கற்றுக்கொண்டோம். ஒத்த பகுதிகள் மற்றும் வேறுபட்ட பகுதிகள், பின்னர் தகு பின்னங்கள் மற்றும் தகா பின்னங்கள், மேலும் தகா பின்னங்களை கலப்பு பின்னங்களாக எழுத முடியும் என்பதையும் கற்றுக்கொண்டோம்.